பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற ஜோதிடர் வெற்றிபாலன். வாழ்க வளமுடன். நம்ம இந்த ஆனி மாத பலனை பார்ப்போம். ஆனி மாத பலனை பார்ப்பதற்கு முன்னாடி ஒரு ரெண்டு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒன்று வந்து மாத பலன் ஏன் பார்க்கணும், அது ஒன்று. இன்னொன்று வந்து இந்த கோல்சார நிலைன்னா என்ன, இது ரெண்டும் தெரிஞ்சுக்கிட்டா தான் நீங்கள் மாத பலனுக்குள்ளே வந்து உங்களுடைய ப்ரெடிக்ஷனை கரெக்டாக எடுத்துக்க முடியும். அதாவது மாத பலன் ஏன் பார்க்கணுன்னா, சித்தர்களுடைய வார்த்தையை வந்து விதி மதி கதின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே விதியை பாருங்க, விதினா லக்னம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த லக்னத்தை பார்த்து அவங்களுக்கு ஜாதக பலன் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அடுத்தது அப்படி லக்னம் குறிக்கல, டைம் அவங்க குறிக்கல அப்படின்னா ராசி, ராசின்றது மதி, மதியை பார்த்து பலன் சொல்லுங்க அப்படி சொல்லுவாங்க. அவங்க ராசியும் அந்த நாளும் குறிக்கல, பெரியவங்க மறந்துட்டாங்க, எப்போ பிறந்தான்னு தெரியலப்பா, அந்த மாதம் மட்டும் ஞாபகம் இருக்குன்னா அப்போ கதியை பாருன்னுவாங்க. கதின்னா கதிரவன். இப்போது விதி மதி கதி இதுதான் கணக்கு. அப்போது மாத பலன் என்பது கதிரவனை வைத்து சொல்வது தான் மாத பலன். இப்போ மிதுன ராசி மண்டலத்தில் சூரிய பகவான் பிரயாணம் செய்கிறார் இந்த ஆனி மாதத்தில். இப்போ அதனுடைய பலனை நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது இந்த கிரக நிலைகள், கோல்சார நிலைகளை பற்றி பார்த்துருவோம். கோல்சார நிலை என்பது முதல்ல மேஷ ராசியில் செவ்வாய் பகவான் இந்த மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். அதாவது மிதுன ராசி மண்டலத்தில். அதுக்கு பிற்பாடு கடக ராசிக்கு வந்துடுவார். குரு எப்பவும் போல ரிஷபத்தில் இருக்கார். மிதுனத்தில் சூரிய பகவான் இந்த மாதம் முதல் கொண்டு இந்த மாதம் முழுவதும் அதில் இருப்பார். புதன் பகவான் இந்த மாதம் 15ஆம் தேதி வரை மிதுன ராசி மண்டலத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் கடக ராசி மண்டலத்துக்கு வந்துடுவார். சுக்கிர பகவானும் மிதுனத்தில் இருக்கார். அவர் இந்த மாதம் ஆனி மாதம் 23ஆம் தேதி வரை மிதுனத்தில் இருப்பார். பிற்பாடு கடகத்துக்கு வந்துடுவார். கேது பகவான் வந்து கன்னியில் இருக்கார். சனீஸ்வர பகவான் எப்போ போல கும்பத்தில் இருக்கார். ராகு மீனத்தில் இருக்கார். இதுதான் கோல்சார நிலவரம் இந்த மாதத்தினுடைய. இப்போ நம்ம ராசி பலனை பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி மற்றும் லக்னக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதத்தினுடைய பலன்களை பார்ப்போம். உங்களுடைய ராசி லக்னத்தில் வந்து குரு பகவான் இருப்பதனால் ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். ஒரு ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக நாட்டம், நல்ல ஒரு முடிவுகள், அப்படி ஒரு நல்ல ஒரு குடும்பத்தில் சுபபோக விஷயங்கள் நடைபெறத்துக்குள்ள வாய்ப்புகள் உண்டு. ரெண்டில் சூரிய பகவானும் புதன் சுக்கிரனும் இருப்பதனால் உங்கள் குடும்பத்தில் யாராவது அரசாங்கத்தில் அரசு வேலைக்கு இந்த மாதம் பரீட்சை எழுதுறதா இருந்தால் எழுதுனாங்கன்னா 100% ஜெயிப்பாங்க. ஏன்னா உங்களுடைய லக்ன ராசிக்கு ரெண்டில் சூரியன் இருப்பதனால் சூரியனுடைய அந்த வேலை, அரசாங்க வேலை உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது கிடைக்கும். ஏன் உங்களுக்கே கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் நீங்கள் எக்ஸாம் வந்து கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணி எழுதுங்க, 100% ஜெயிப்பீங்க. ஐந்தில் கேது பகவான் இருப்பதனால் பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்து விஷயங்களில் இந்த மாதத்தில் சொத்து விற்கிறதோ வாங்குறதோ அந்த வேலைகளை இப்போ செய்யாதீங்க. இந்த மாதம் கழித்து அடுத்த மாதம் பார்த்து கொள்ளலாம். உங்களுக்கு 10இல் சனீஸ்வர பகவான் தொழில் ஸ்தானத்தில். அப்பொழுது தொழில் செய்யக்கூடிய ரிஷபராசி லக்னக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமையும். ஆகையினால் நல்ல ஒரு லாபங்கள், தொழில் வளர்ச்சி, முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த மாதத்தில் உண்டு. 11இல் ராகு, பிரம்மாண்டம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவானுடைய லாபஸ்தானத்தில் அற்புதமான லாபங்களை மேற்கொள்ளக்கூடிய தொழிலதிபர்களுக்கு வாய்ப்புகள்லாம் உண்டு. 12இல் செவ்வாய். அப்போ உங்கள் பூர்வீகத்தில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீங்கள் பூர்வீக சொத்தெல்லாம் போய் விற்காதீங்கன்ட்டு. ஆனால் 12இல் செவ்வாய் இருப்பதனால் ஏதாவது ஒரு சொத்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னா வாங்கலாம். வாங்க வேண்டிய காலகட்டம் இது. ஏன்னா விரயம், செவ்வாய் வந்து இடம், நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் பணத்தை கொடுத்து ஒரு பொருளை வாங்கிறதுக்கு அதில் விரயமாகும். அதனால் அதை நீங்கள் தைரியமாக செஞ்சு நீங்கள் ஒரு நிலம் வாங்குறதெல்லாம் வாங்கலாம். ஆனால் பூர்வீக சொத்தை பொறுத்த வரைக்கும் விற்கிறது மற்ற விஷயங்கள் செய்கிறதுல இந்த மாதத்தை தள்ளிட்டு அடுத்த மாதம் பார்த்துக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான மாதமாக தான் இருக்கும். ஒரு நகை நட்டுக்கள்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. துணி ஆபரணங்கள்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சுக்கிர பகவானும் புதன் பகவானும் உங்கள் குடும்பஸ்தானத்தில் இருப்பதனால் ரொம்ப மேன்மையை தரும். குழந்தைகளுடைய படிப்புகள் நன்மையாக இந்த மாதத்தில் ஆரம்பித்து அருமையாக இருக்கும். நல்ல ஒரு கலை சார்ந்த தொழில் பிள்ளைகள் நல்லா படித்து நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுப்பாங்க. அடுத்தது மாணவர்களுக்கு ஒரு அற்புதமான நாளாக இந்த மாதம் அமைந்து கொண்டிருக்கிறது. ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு மாதமாகத்தான் இருக்கும். ரிஷபராசி ரிஷபலக்னக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான பொன்னான ஒரு மாதமாக இந்த மாதத்தில் நீங்கள் நல்ல ஒரு வளர்ச்சியை முன்னோக்கி செல்லலாம். எந்த ஒரு தடை தடங்களும் வராது. நீங்கள் அற்புதமாக முன்னேறி சென்று கொண்டே இருக்கலாம். நீங்கள் ரிஷப வழிபாடு, பிரதோஷ வழிபாடெலாம் செய்து உங்களுடைய விஷயங்களை நீங்கள் பாசிட்டிவாக மாற்றிக்கிங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம், நன்றி. நம்மளுடைய சேனல் வந்து வெற்றி அஸ்ட்ரோ டிவி. என்னுடைய பேர் வந்து வெற்றி பாலன். நான் எம்ஏ யோகா, எம்ஏ அஸ்ட்ராலஜி முடிச்சிருக்கேன். நிறைய ஜோதிடர்கள் வந்து யோகம் படிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் யோகம் படித்தவர்கள் ஜோதிடம் படிச்சிருக்க மாட்டாங்க. இந்த இறைநிலை நமக்கு இந்த ரெண்டு வாய்ப்பும் கொடுத்து நான் இப்போது பொதுமக்களுக்கு நல்ல ஒரு சர்வீஸ் கொடுத்துட்டு வரேன். நிறைய பேருக்கு ரெமெடி கொடுக்குறேன். நிறைய பேர் சக்ஸஸ் ஆகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் நடத்தி கொடுக்குறேன். அது அந்த பரிகாரங்கள் மூலியமாக. ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம், குடும்ப பிரச்சனைகள் அதை சரி பண்ணித்தரேன். இதெல்லாம் கிரக நிலைகள் தான். கிரக நிலைகள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கிரக நிலைகள் வந்து பாதகமாக இருக்கும். அந்த கிரகம் எதுன்னு கண்டுபிடிச்சி அந்த கிரகத்துக்கு உண்டான விஷயங்களை பிரீதிகளை செஞ்சால் எல்லாம் சரி செய்யும். அது வந்து பண்ணி கொடுக்கலாம். அடுத்தது வந்து இந்த வெற்றி அஸ்ட்ரோ டிவி சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த ஜோதிட தகவலெல்லாம் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அடுத்து சர்வீஸ், நிறைய சர்வீஸில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுடைய பர்த் சார்ட் வேணுன்னா கூட நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லி பர்த் சார்ட் எடுத்துக்கோங்க. அதில் சின்ன சின்ன அமௌண்ட்டு தான் வச்சுருக்கேன், அதை பார்த்துக்குங்க. அடுத்தது நாங்கள் ஒரு டீமாக ஒர்க் பண்ணுறதுனால உங்களுக்கு நிறைய சர்வீஸ் கொடுக்கணும். ஹாரஸ்கோப்பு ப்ரெடிக்ஷன்ஸு, அப்புறம் வந்து பர்த் சார்ட்ஸு, அப்புறம் வந்து குழந்தை பிறக்கும் பொழுது ஒரு நேரத்தை குறிக்கிறது, அப்புறம் வாஸ்து பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ வீடு கட்டும் போதே மேஸ்திரிங்க, இன்ஜினியருங்க இங்கே தான் கிழக்கு, இங்கே வடக்கு, வடகிழக்கு, தென்மேற்கு இதெல்லாம் சொல்லிவிடுவாங்க. அதெல்லாம் வந்து சாதாரணமாக இருக்கிறது. ஆனால் வாஸ்துனா என்னென்னு ஒரு டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ நான் கொடுக்குறேன், அதை பார்த்துக்குங்க. ஏன்னா வாஸ்து வந்து அபரிவிதமான பலன்களை கொடுக்கும், நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. வாஸ்து பிரகாரம் பார்த்து செய்வது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கிரக நிலைகள் சில பேருக்கு வந்து யோகாதிபதினு சொல்லிட்டு ஒரு கிரகம் இருக்கும். 9 கிரகங்களில் ஒரு கிரகம் வந்து யோகாதிபதி கிரகமாக இருக்கும். அந்த யோகாதிபதி கிரகம் எதுன்னு தேர்வு செய்து அதுக்குண்டான ஸ்டோன்ஸு போட்டோம்னாக்கா நம்ம வாழ்க்கையில் அபரிவிதமான வளர்ச்சிகளை நம்ம மீட்டெடுக்கலாம், அதை சக்ஸஸ் பண்ணலாம், நம்ம வெற்றி பெறலாம். அதனால் எப்போவுமே வெற்றி பாலன் இந்த ஜோதிடத்தில் வந்தீங்கன்னா நீங்கள் எப்போவுமே வெற்றி பெறுவீங்க என்பது உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா நிறைய அனுபவத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறோம். அதனால் நீங்கள் தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.